பத்து நாட்களாக நோட்டமிட்டு உள்ளனர். ஒயின் ஷாப்பில் ரூட் போட்டு உள்ளனர். நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வெளிவரும் பகீர் உண்மைகள். திரைப்பட காட்சிகளை மிஞ்சும் அதிரடி ஆக்ஷன் சம்பவங்களும் இந்த ஒரு நிகழ்வில் நடந்துள்ளது. ஆற்காடு சுரேஷின் கொலைக்கு பழிக்கு பழியாக ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டதாக கைதானவர்கள் வாக்குமூலம் அளித்ததாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த படுகொலையின் பின்னணியில் தென் மாவட்டத்தை சேர்ந்த கூலிப்படை கும்பல் கொலை செய்வது போல உள்ளது என போலீசார் சந்தேகிக்கின்றனர். அது மட்டுமில்லாது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்களும் வெளியாகியுள்ளனர். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஐந்தாம் தேதி சென்னை பெரம்பூரில் புதிதாக கட்டப்படும் அவரது வீடு அருகே மர்ம கும்பலால் வெட்டி படுகொலையும் செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தேசிய அளவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து சிசிடிவி காட்சிகளுடைய அடிப்படையில் போலீசார் பத்து தனிப்படை அமைத்து விசாரணையும் மேற்கொண்டு வந்த நிலையில் புன்னை பாலு உள்ளிட்ட எட்டு பேர் காவல் நிலையத்தில் சரணடைந்தனர். இதனையடுத்து மேலும் மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். மொத்தம் பதினோரு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களிடமிருந்து தனித்தனியாக விசாரணை நடத்தப்பட்டு பூந்தமல்லி சிறையிலும் அடைக்கப்பட்டனர். ஆற்காடு சுரேஷின் கொலைக்கு பழிக்கு பழியாக ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டதாக கைதானவர்கள் வாக்குமூலம் அளித்ததாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த படுகொலையின் பின்னணியில் தென் மாவட்டத்தை சேர்ந்த கூலிப்படை கும்பல் கொலை செய்வது போல உள்ளது என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பூந்தமல்லி சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பதினோரு பேரையும் ஐந்து நாட்கள் போலீசார் காவலில் எடுத்து விசாரிக்க உத்தரவிடப்பட்டது. இந்நிலையில் பரங்கிமலையில் உள்ள இணை ஆணையர் அலுவலகத்தில் பதினோரு பேரிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியதில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்வதற்கு பத்து நாட்களாக இவர்கள் நோட்டமிட்டதும் கைது செய்யப்பட்ட ஆட்டோ ஓட்டுநர் திருமலையுடன் சேர்ந்து புன்னைபாலு கூட்டாளிகள் பெரம்பூரில் உள்ள மதுபான கடை ஒன்றில் மது அருந்தியபடியே திட்டமிட்டுள்ளனர். குறிப்பாக உடனே இறக்கும் அளவிற்கு நரம்பு பகுதியில் பார்த்து வெட்டியுள்ளனர். மேலும் கொலை நடக்கும் இடத்திற்கு நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு முன்பே வந்த கொலையாளிகள் ஒவ்வொரு அசைவையும் கண்காணித்திருக்கின்றனர். போலி நம்பர் பிளேட்டுகளை பயன்படுத்தி ஐந்து இருசக்கர வாகனத்தில் வந்து கொலை செய்ததும் அம்பலமாகியுள்ளது. ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்வதற்கு யார் யாருக்கு எவ்வளவு பணம் கைமாறி உள்ளது என்பது குறித்து ஆற்காடு சுரேஷின் தம்பி பாலு ராமு என்கிற வினோத்தின் வங்கி கணக்குகளை போலீசார் ஆய்வு செய்ய உள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.